நண்பர்களுக்கு வணக்கம். உங்களில் நிறைய பேர் பேக்கிங் செய்கிறதுல ரொம்ப விருப்பம் உள்ளவங்களா இருப்பீங்க. ஹோம் பேக்கர் ஆகணும் அப்படின்ற எய்ம் கூட இருக்கும். நீங்கள் அப்படி இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹோம் பேக்கர் ஆகிறதுக்கு என்னென்ன பேக்கிங் tools, equipments எல்லாம் தேவைப்படும் அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்னோட வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவராக இருந்தீங்க அப்படின்னா நான் என்ன பேக்கிங் tools, எக்யூப்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா இந்த வீடியோவில் அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற நிறைய tools நான் அமேசான்லேருந்து வாங்கினேன். அந்த டூல்ஸோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணுன்றவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. நான் யூஸ் பண்ணுற இந்த அவன் வந்து 16 லிட்டர் கெப்பாசிட்டி பஜாஜ் பிராண்டில். இது வாங்கி 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இது வரைக்கும் எனக்கு எந்த ட்ரபிளும் கொடுக்கல. இதில் உள்ள பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரே கிடைக்கும், இந்த மாதிரி ஒரு ட்ரே கிடைக்கும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு மெஷ் இருக்கும். அது கூடவே இது கூடவே இந்த ரோஸ்டிங் பண்ணுறதுக்கு ராடு மாதிரி இருக்குது, அதுவும் இருக்குது. அது அந்த பாக்ஸில் இருக்குது. இது ரொம்பவே சிம்பிளான மெக்கானிசம் தான். மேலே ஒரு காயில், கீழே ஒரு காயில். இங்கே வந்து டெம்பரேச்சர் செட்டிங். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு காயிலையும் ஒரே மாதிரி ஒரே டயத்தில் ஆன் பண்ணிக்கலாம். பேக்கிங் பர்பஸ்க்கு கீழே இருக்கிற காயில் மட்டும் ஆன் பண்ணால் பண்ணிக்கலாம், மேலே இருக்கிற காயில் மட்டும் ஆன் பண்ணால் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் உதாரணமாக டோஸ்ட்லாம் பண்ணுறீங்க, இல்லை மேலே சீஸ் போட்டு அது மெல்ட் பண்ணணும், இந்த பிஸா மாதிரி ஐட்டம்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மேலே இருக்கிற காயில் கூட ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து ஆன் பட்டன் ப்ளஸ் உங்களுக்கு டைமர் ரெண்டுமே அதில் வரும். அடுத்ததாக பேக்கிங் டின்ஸு. இது வந்து பிரெட்டு செய்கிறதுக்கு. இதுக்கு ஒரு மூடியும் இருக்குது. நீங்கள் ஓப்பன் லோஃப் ப்ரெட்டாக பண்ணீங்கன்னா மூடி தேவைப்படாது. பட் அந்த பிரிக் மாதிரி பண்ணுவீங்க இல்லையா, க்ளோஸ்டு லோஃப் மேலே வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா இது தேவைப்படும். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 8, இந்த பக்கம் 4. இதில் அரை கிலோ பிரெட் வரைக்கும் நீங்கள் செய்ய முடியும். இந்த ரவுண்ட் டின்னு அடுத்ததாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இதோட சைஸ், நானும் கீழே எழுதியிருந்தேன். இது வந்து 6.2 இன்ச்சஸ் சைஸு. இது வந்து ஸ்கொயர் ட்ரே. இது வந்து 8க்கு 8 ரெண்டு சைடும். நாம கேக் செஞ்சோம் அப்படின்னா அந்த கேக்கை வைக்கிறதுக்கு கேக் பேஸ் தேவைப்படும். இப்போ இந்த பேஸ் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக வரும். இது அரை கிலோ கேக்கு. இது பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக வரும். இது வந்து 1 கிலோ கேக்கு. இது வந்து 8க்கு 8, இதுலேயே 1 கிலோ கேக் வைக்கலாம். அடுத்ததாக வேயிங் ஸ்கேல். நிறைய பேர் வந்து கப் மெஷர்மெண்ட் கேட்டிருந்தீங்க. ஆனால் நான் கிராமில் தான் மோஸ்ட்லி மெஷர்மெண்ட் எல்லாமே கொடுக்குறது ரெசிபீஸில், ஏன்னா அதுதான் அக்யூரேட்டாக இருக்குன்றதுனால. இந்த வேயிங் ஸ்கேல் பிராண்டட் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கனாலே இந்த மாதிரி நிறைய கிடைக்கும். நான் வாங்கினப்போ 220 ரூபாய்க்கு இது வாங்கினேன். இது வாங்கி இப்போ 5 வருஷம் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை இது வரைக்கும். பேட்டரி மட்டும் அப்பப்போ மாற்ற வேண்டியிருக்கும். வேயிங் ஸ்கேலில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது ஒரு பேக்கருக்கு ரொம்பவே முக்கியமானது. bakery ன்னு வந்தாச்சுன்னா எல்லாமே அக்யூரேட்டாக மெஷர்மெண்ட்ஸ் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பேக் பண்ணுறப்போ உங்களை அதை வெளியில் எடுக்கிறதுக்கு பேக்கிங் க்ளவுஸ் தேவைப்படும். அதுக்காக வாங்கினது. இது வந்து ரொம்ப சாதாரண துணியில் பண்ண க்ளவுஸ் தான். இதுலேயே வந்து இண்டஸ்ட்ரியல் கமர்ஷியல் க்ளவுசஸ் இருக்கும் ஹெவி டியூட்டியில். இல்லைனா சிலிக்கானில் கூட உங்களுக்கு க்ளவுஸ் வரும். உங்களுக்கு எந்த மாதிரி க்ளவுஸ் கம்ஃபர்டபுளாக பிடிச்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் என்கிட்ட இருக்கிற சாக்லேட் மோல்ட்ஸு. இது பார்த்தீங்கன்னா சிலிக்கான், இது வந்து 100 ருபீஸில் கிடைக்கும். இது வந்து பிளாஸ்டிக், இருக்கிறதுலே சீப்பானது இதுதான். நான் வாங்கினப்போ வெறும் 40 ரூபா தான். இதில் நிறைய மாடல்ஸ் கிடைக்கும். என்கிட்ட இன்னும் இருக்குது நிறையா. ஸோ இது போக பாலிகார்பனேட் மெட்டீரியல்லையும் கிடைக்கும். அதுதான் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவானது. 1000 ரூபாயிலேருந்து மேலே 2000 3000 ரூபாய் வரைக்கெல்லாம் கூட போகும் அது. பட் ஃபினிஷிங் குவாலிட்டியாக இருக்கட்டும், டியூரபிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே அதில் சூப்பராக இருக்கும். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சிலிக்கான் மேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவனில் இந்த மேட்டை வந்து அவனில் வச்சுட்டு பேக் பண்ணலாம். அவன் சேஃப். இது ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட 400 டிகிரி வரைக்கும் இது தாங்கும். இதில் வந்து மேக்ரான்ஸ் பண்ணுறதுக்கு, இல்லை சுகர் கார்னிஷஸ் பண்ணுறதுக்கு, லேடி ஃபிங்கர்ஸ் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி நிறைய யூசஸ் இருக்குது confectionery. அதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க. இது நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மேக்ரான்ஸ் எல்லாம் பண்ணுறப்போ அந்த ரவுண்ட் ரவுண்டாக அந்த மெஷர்மெண்ட்ஸ், அந்த குழியெல்லாம் இருக்கிற மாதிரி சிலிக்கான் மேட்லாம் கூட கிடைக்கும். உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இதுக்கு பேர் OHP sheet அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் இண்டஸ்ட்ரியில் சாக்லேட் கார்னிஷஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். நிறைய விதமான சாக்லேட் கார்னிஷ் பண்ணலாம். இது ஈஸியாகவே இது ரோல் பண்ணலாம். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாக்லேட் கார்னிஷஸ் நீங்கள் கேக்ஸ் மேலே பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய விதமான கார்னிஷஸ் இது யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஸ்டேஷ்னரி ஸ்டோர்ஸில் போய் கேட்டிங்கன்னா இது உங்களுக்கு கிடைக்கும். 3 ரூபாயிலேருந்து 5 ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. இது எல்லாமே நான் யூஸ் பண்ணுற பைப்பிங் நாசல்ஸ், பெருசு சின்னது அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நாசல்ஸ் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் நாசல் இருக்குது. இந்த மாதிரி பெண்டாக இருந்ததுன்னா அது ஃப்ளவர் நாசல்னு சொல்லுவாங்க. ஸ்டார் நாசல்லையே இது ஓப்பன் நாசல். ஸோ இந்த மாதிரி நிறைய விதமான நாசல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு நாசல்ஸுக்குமே ஒரு ஒரு பைப்பிங் பர்பஸ் இருக்கும், ஒரு டிசைன் இருக்கும். பின்னால் வந்துட்டு ஒவ்வொரு நாசலுக்கும் என்ன மாதிரி டிசைன்ஸ் பைப் பண்ணலாம், டிஃப்ரெண்ட் டிசைன் பேட்டர்ன்ஸ், இதுலலாம் வீடியோ பண்ணுற ஐடியா இருக்குது. So stay tuned. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிலிக்கான் பைப்பிங் பேக்கு. நான் எப்பயுமே சிலிக்கான் பைப்பிங் பேக் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இதே உங்களுக்கு காட்டனில் கிடைக்கும். உள்ளே மட்டும் லேமினேட் பண்ண காட்டன் பைப்பிங் பேக் கிடைக்கும், கீழே மாட்டுற மாதிரி. நான் வந்து ஒன்று பெரிய நாசில் போடுற மாதிரியும் ஒன்று சின்ன நாசில் போடுற மாதிரியும் அதை கீழே கட் பண்ணி வச்சுருப்பேன் என்னோட தேவைக்கு தகுந்த மாதிரி. இப்போ நீங்கள் வந்து காட்டன் வாங்குனீங்க அப்படின்னா அது சீக்கிரமாகவே பிஞ்சு போயிடும் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. ஆனால் இது வந்து ரொம்ப நாளைக்கு தாங்கும். நான் இந்த நாசில் வாங்கி கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகுது. இந்த நாசில் இன்னும் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. ஸோ ரொம்ப வருஷமாகவே இது இருக்குது. இது வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ரெஷர் கொடுத்தும் உங்களால் பைப் பண்ண முடியும். பிஞ்சு போகாது அவ்வளோ ஈஸியாக. நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா நிறைய வருஷத்துக்கு வரும். நல்லா சேஃபாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஹாட் வாட்டர்லலாம் நல்லா தாராளமாக வாஷ் பண்ணலாம்.
இது பார்த்தீங்கன்னா சிலிக்கான் மோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயே நிறைய டிசைன்ஸ் வரும். ஆக்சுவலாக இது வந்து இவ்வளோ பெருசாக இருந்தது, நான் என்னோட அவனில் வந்து வைக்கிறதுக்கு இவ்வளோ தான் சைஸ் வரும். அதனால் நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணது எனக்கு நல்லதாக இருக்குது. இது வந்து வேறு ஏதாவது சின்னதாக குவான்டிட்டி கம்மியாக பண்ணணும்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் நீங்கள் மஃபின் பேக் பண்ணிக்கலாம், டெசர்ட் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணலாம். நிறைய விதமான மல்டி பர்பஸ்க்கு இது யூஸ் ஆகும். இதில் நிறைய டிசைன்ஸும் கிடைக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் செய்யணும்னா விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இதுக்கு பேர் வந்து டேர்ன் டேபிள்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கேக் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் இது வந்து பிளாஸ்டிக் இப்போ நான் வச்சிருக்கிறது. இதே மெட்டலில் கூட கிடைக்கும். நீங்கள் வந்து ஹெவி ஒர்க் இருக்குது, ஹெவியான கேக்ஸ் எல்லாம் மேலே வச்சு செய்வீங்க அப்படின்னா மெட்டலில் வாங்குறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். இதுலெல்லாம் கொஞ்சம் ஒரு கிலோ மேலே கேக்லாம் வச்சிங்கன்னா சுத்த கூட சுத்தாது. ஸோ வெறும் பேசிக் யூஸுக்கு, ஹோம் யூஸுக்கு வேணால் இது யூஸ் ஆகும். இதுலேயே நல்ல ஸ்டர்டியாக இருக்கிறது பார்த்து வாங்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் மீடியம் குவாலிட்டி தான், அதனால் வந்து கொஞ்சம் வெயிட் ஏற்றணும்னா ஒழுங்காக சுத்தாது. ஸோ நீங்கள் வாங்குறப்பயே நல்லா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுக்கு பேர் வந்து அலுமினியம் டார்ட் மோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த ரிஜ்டு டிசைனில் வரும். இதில் வேற டிசைன்ஸ் இருக்குது. ப்ளஸ் இந்த கீழே இருக்கிறது மட்டும் லிஃப்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கூட வரும். ஆப்பிள் பை எல்லாம் செய்வாங்க. அதில் 5 இன்ச்சஸ் இருக்குது, 8 இன்ச்சஸ் இருக்குது, 6 இன்ச்சஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் சைஸஸ் வரும். ஆப்பிள் பையெல்லாம் இதில் செஞ்சீங்க அப்படின்னா கீழே வந்து டிட்டாச்சபிள் இருக்கும். அதை அப்படியே லிஃப்ட் பண்ணிங்கன்னா என்டையர் பை அப்படியே மேலே வந்துடும். ஸோ இதில் டார்ட்லெட், இதில் பண்ணுறதுக்கு பேர் டார்ட் அப்படின்னு சொல்லுவோம், மீடியம் சைஸ் இருக்கிறது. ஸோ இதுலேயே சின்னது கூட கிடைக்கும். அதில் செய்கிறதுக்கு பேர் டார்ட்லெட் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு எது தேவையோ அது பார்த்து வாங்கிக்கோங்க. bakery கிச்சனில் வந்து இருக்க வேண்டிய ரொம்ப முக்கியமானது மெஷரிங் ஜக்கு. இது வந்து சின்னது தான், 300 ml தான். இதில் அதுலேயே 500 ml, 1 litre, 2 litres இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸஸில் கிடைக்கும். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரோஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது மேலே வந்துட்டு நான் நாசில் காட்டினேன் இல்லையா, இந்த இதுக்கு பேர் தான் வந்து ரோஸ் நாசில்னு சொல்கிறது. இதை பைப்பிங் பேக்கில் போட்டு க்ரீம் ஃபில் பண்ணிவிட்டு இது மேலே வச்சுட்டு சுற்றிக்கிட்டே பைப் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு ரோஸ் ரெடி ஆயிரும். இது வந்து குக்கி கட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஒரு சைடு வந்து இந்த ரிச்டு டிசைன் இருக்கும், ஒரு சைடு வந்து பிளைன் டிசைன் இருக்கும். ஸோ ரெண்டு சைடுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதே உங்களுக்கு மெட்டல்லையும் கிடைக்கும். இண்டஸ்ட்ரியெல்லாம் நீங்கள் ஒரு bakery ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா இந்த மாதிரிலாம் வாங்காதீங்க, பிளாஸ்டிக்கில் மெட்டலில் வாங்கிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். இந்த மாதிரிலாம் வாங்கினீங்கன்னா ஒரு 2 வாரம் 3 வாரத்தில் பிஞ்சிரும், திரும்ப திரும்ப வாங்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், மெஷரிங் ஸ்பூன்ஸு. இதில் வந்து டீஸ்பூன், டேபிள் ஸ்பூன், அந்த மாதிரி ஹாஃப் டீஸ்பூன் அந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் வரும். இதுவும் மெட்டல்லையும் கிடைக்கும். திரும்பவும் நான் சொல்கிறேன், நீங்கள் bakery ஆரம்பிக்க போகிறீங்கன்னா மெட்டலில் பார்த்து வாங்கிக்கோங்க. இது சிலிக்கான் ப்ரஷ்ஷு, எக் வாஷுக்கு, வாட்டர் வாஷ்க்கு, அந்த மாதிரி நிறைய பர்பஸ்க்கு இது யூஸ் பண்ணலாம். ஆயில் வாஷ்க்கு அந்த மாதிரி. இதுவே வந்து நம்ம பெயிண்ட் அடிப்பாங்க இல்லையா, அந்த கடையில் ஒரு ப்ரஷஸ் இருக்கும் இல்லையா, அது கூட நிறைய பேக்கரிஸில் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதில் இருக்க ஸ்ட்ரிங் எதுவும் ஃபுட்டில் போயிடக்கூடாது. இதுக்கு பேர் ஸ்பேச்சுலா, சிலிக்கான் ஸ்பேச்சுலா. இது ஏன் அப்படின்னா சிலிக்கான்லனா இது நல்லா பெண்ட் ஆகும். ஸோ நீங்கள் ஸ்க்ராப் பண்ணி பவுல்லையோ இல்லைனா மிக்சிங் பவுல்லையோ ஸ்க்ராப் பண்ணி எடுக்கிறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். bakery யில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய டூல் இது.
சின்ன விஸ்க் ஒன்று, மீடியம் சைஸ் விஸ்க் ஒன்று. இதில் டிஃப்ரெண்ட் சைஸ் விஸ்க்ஸ் வரும். உங்களுக்கு தெரியும் பர்பஸ் என்ன அப்படின்ட்டு. முட்டையை பீட் பண்ணுறது. இன்னொன்று வந்து இந்த ரிங் ரிங்காக வரும், அது வந்துட்டு சும்மா ஆம்லேட் பண்ணுறதுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். வேறு பீட்டிங் பர்பஸஸ்க்குலாம் இது வாங்கிக்கோங்க, இதுதான் பெட்டர். இது வந்து எல்லாருமே ஜெனரிக்காக பிஸா கட்டர் அப்படின்னு கூப்பிட்டு பழகிட்டாங்க. இதோட பேர் வந்து ரிவால்விங் கட்டர், ஏன்னா ரொட்டேட் ஆகும். இது பிஸா கட் பண்ணுறதுக்கு, இல்லைனா பஃப் டோ எல்லாம் வந்து சைஸ் கட் பண்ணுறதுக்கு மாதிரி நிறைய பர்பஸஸ் இருக்குது. ஸோ இது டிஃப்ரெண்ட் சைஸஸில் கிடைக்கும். இதுவும் ரிட்ஜ்டு டிசைனில் கூட கிடைக்கும். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து மெட்டல் ஸ்கிராப்பர், இது வந்து பிளாஸ்டிக் ஸ்கிராப்பர். இதே மாதிரி ஷேப்பில் மெட்டல் ஸ்கிராப்பரும் கிடைக்கும். டோ கட் பண்ணுறதுக்கு, டேபிள் க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய பர்பஸஸ் இருக்குது. இது மோஸ்ட்லி நாங்கள் சாக்லேட்டுக்கு, சாக்லேட் கார்னிஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இது வந்து டேபிள் க்ளீன் பண்ணுறதுக்கு, டோ கட் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி பர்பஸஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். நீங்கள் bakery ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா இது ஒன்று வாங்கிக்கோங்க பிளாஸ்டிக்கில், ப்ளஸ் மெட்டல்லையும் பார்த்து வாங்கிக்கோங்க. இதோட ஜெனரிக் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெட் நைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து செரேட்டட் நைஃப். ஏன்னா அந்த எட்ஜஸ் இருக்கு இல்லையா. இது வந்து ரெண்டு வச்சிருக்கேன் நான். இது ஓப்பனாக இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும் அந்த செரேஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனாக இருக்கும். பேஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் கட் பண்ணுறதுக்கு, பிரெட் அது மாதிரி கட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஃபைனாக இருக்கிற மாதிரி பார்த்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. நான் இது முதலே வாங்கிட்டேன், எனக்கு இதோட யூஸ் இல்லை, அதுக்கப்புறமா இது வாங்கினேன். இந்த மாதிரி ஃபைனாக இருக்கிறது தான் என்னோட பர்சனல் ப்ரிஃபரன்ஸ். ஸோ அந்த செரேஷன் வந்து ஃபைனாக இருக்கிற மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுக்கு பேர் பேலட் நைஃப் அப்படின்னு சொல்லுவோம். இதுலேயே வந்து இது ஸ்ட்ரைட்டானது, இதுலேயே வந்து பெண்ட் ஆனதும் இருக்கும், சின்ன சைஸ் உள்ளது இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பர்பஸ் இருக்குது. இது கொஞ்சம் நல்ல ஸ்ட்ராங்கான திக்கானது, இதுலேயே கொஞ்சம் லைட்டானது கூட இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பர்பஸஸ் இருக்குது ஒவ்வொன்றுக்கும். உங்களோட பர்பஸை பொறுத்து நீங்கள் சைஸ், அந்த ஸ்டர்டினஸ் எல்லாம் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. நைஃப் இல்லாமல் கிச்சன் இல்லை. ஸோ நான் ஒரு 3 செட்டு நைஃப் வாங்கினேன், ரொம்ப கம்மியான விலை தான். ஸோ இது இதோட சின்னது ஒன்று, இதோட சின்னது ஒன்று வந்தது. இந்த மாதிரி ஹேண்டிலுக்கு வெளியில் இருக்க மாதிரி நைஃப் இருந்ததுன்னா இந்த மாதிரி வச்சுட்டு பக்கத்தில் சாப் பண்ணுற மாதிரி கட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன நைஃபுக்கு அதுக்குண்டான யூசஸ் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி நைஃப்ஸ் யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதனால் அதுக்குள்ளே நான் ரொம்ப போக விரும்பல. இது பார்த்தீங்கன்னா பார்ச்மெண்ட் பேப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் பேக்கிங் பேப்பர்னு கூட சொல்லுவாங்க. பட்டர் பேப்பர் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேயே கொஞ்சம் திக்கானது, தின்னானது அந்த மாதிரிலாம் இருக்குது. இது ரோல், இதுவும் ஆன்லைனில் வாங்கினது தான். கொஞ்சம் திக்கானது வாங்கினீங்க அப்படின்னா பேக் பண்ணுறப்போ பெட்டராக இருக்கும். இல்லைன்னா அந்த பேப்பர் வந்து ரொம்ப அப்படி பொறி பொறி ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ எப்பயுமே கொஞ்சம் குவாலிட்டியான பேக்கிங் ஷீட் வாங்கிட்டீங்க அப்படின்னா பேக்கிங்க்கு நல்லது. பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கு இல்லையா, கன்னு மாதிரி கையில் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஹேண்ட் பீட்டர் அப்படின்னு இதுக்கு பேர். இதுக்கு பேர் இமர்ஷன் பிளெண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் என்னோட நிறைய ரெசிபிஸில் பார்த்துருப்பீங்க. அந்த க்ரீம் பண்ணுற பர்பஸ்க்கு அதுக்கெல்லாம் அதை யூஸ் பண்ணிட்டு இருப்பேன் பீட்டிங்க்கு.
இது வந்து ஒரு லிக்விடுக்கு உள்ள இமர்ஸ் பண்ணிட்டு பீட் பண்ணுற பர்பஸ்க்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு டொமேட்டோ சூப் வீடியோ போட்டிருந்தோம். அதில் கூட வந்து இந்த பிளெண்டரை யூஸ் பண்ணி தான் அந்த டொமேட்டோ சூப் வந்து பாயில் பண்ணதுக்கப்புறம் பிளெண்ட் பண்ணோம். மிரர் கிளேஸ் கேக்கெல்லாம் பண்ணுறப்போ இந்த சாக்லேட்டு, ஜெலட்டின் இதெல்லாம் பிளெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ இந்த மாதிரி பிளெண்டர்ஸ் தான் யூஸ் ஆகும். ஸோ இதுக்கும் நிறைய யூஸ் இருக்குது இந்த இமர்ஷன் பிளெண்டருக்கு. இங்கே நீங்கள் பார்க்குற இந்த பிளேட்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் டிஸ்பிளேக்கு யூஸ் பண்ணுறது நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டுமே வந்துட்டு செராமிக், இங்கே இருக்கிற இது செராமிக், இது கிளாஸு. இதை தவிர பாக்கி எல்லாமே மெலமைனில் இருக்கிறது தான். இதுவும் மோஸ்ட்லி ஆன்லைனில் வாங்கினது தான். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.